Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒரு ஸ்டோரி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அழகான இயற்கை காட்சிகளோட வந்து அற்புதமான ஒரு கதையை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பூவை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் படிக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பூவை வந்து கொத்தாக கட் பண்ணி, அதாவது கொத்தாக வந்து பிச்சு அதை வந்து புக்கு இருக்கு இல்லையா, புக்கில் நடுவில் வச்சு காய வைப்போம். நடுவில் வச்சதும் பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்பவுமே அழகான சேஃபில் வந்து காஞ்சி அந்த புக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து ஒரு பேப்பரில் அது எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்து அது மேலே பென்சிலில் ட்ரா பண்ணி ரொம்பவுமே அழகாக வரைவோம். இந்த பூன்னு கிடையாது, ஒரு இலை அழகாக பெரிய பெரிய இலை, இட்லி பூன்னு சொல்லி நிறைய வந்து இது மாதிரி பூக்களெல்லாம் புக்கோடைய நடுவில் வச்சு காய வைக்குவோம். புக்கை வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணமோ இல்லையோ, இது மாதிரி அழகழகாக ஒரு க்ரியேட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் நிறையவே யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு தூங்கிட்டு இருந்தோம். தூங்க விடாத அளவுக்கு பார்த்திங்கன்னா ஸ்வீட்டு மேலே வந்து ஒரே சவுண்டு. என்னடான்னு வந்து பார்த்தா குரங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா மரத்தில் ஏறிக்கிட்டு ஜம்ப் பண்ணிக்கிட்டு, வீட்டு கூரை மேலே வந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டு ரொம்பவுமே தொல்லை பண்ணிட்டு இருந்துச்சு. சரி, அதையுமே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்தேன். ஓகே, இன்றைக்கி என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா செவிட்டு தவளை கதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கதை உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கனா இல்லையான்னு எனக்கே மறந்துருச்சு. இருந்தாலும் வந்து இந்த அழகான இயற்கை காட்சிகளோட இந்த கதையை வந்து கேளுங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு கொப்பரையில் 50-60 தவளையை வந்து போட்டு வச்சுருந்தாங்களாம். அந்த கொப்பரை ஃபுல்லாக வந்து தவளை. கொப்பரை அப்படின்னா வந்து அந்த காலத்தில் அரிசியெல்லாம் நெல்லெல்லாம் கொட்டி வைப்பாங்க இல்லையா, உயரமாக ஆள் உயரம் இருக்கும். அந்த கொப்பரையில் வந்து தவளையெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களாம். எல்லா தவளையும் பார்த்தீங்கன்னா குதிச்சு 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 வெளியே போக ட்ரை பண்ணுது. ஆனால் வந்து யாராலையுமே போக முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா தவளையும் ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லி உக்காந்துருச்சு. அந்த கூட்டத்திலே ஒரே ஒரு தவளை அது என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப குதிச்சுக்கிட்டே இருக்கு, குதிச்சுக்கிட்டே இருக்கு, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. அங்கே இருக்க கூட்டத்தில் இருக்க எல்லா தவளையும் சொல்லுது, போதும்பா விட்டுருப்பா, அவ்வளோதான், முடியாது, எதுக்கு நீ சும்மா குதிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுதான். இருந்தாலும் அந்த தவளை வந்து கேட்காம திரும்ப திரும்ப குதிச்சு குதிச்சு அந்த கொப்பரையில குதிச்சு குதிச்சு கொப்பரையோட விளிம்பு மேலே இருக்கு இல்லையா, அங்கே போய் உக்காந்துக்குச்சு. அங்கே உக்காந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அங்கே கீழே இருக்கிறவங்கள தவளை கூட்டம் அது எல்லாமே டே அப்பா சூப்பர்டா, நம்மள ஒருத்தன் மேலே போயிட்டான் அப்படின்னு சொல்லி கை கொட்டி சிரிக்கிதான், பாராட்டுதான். இது எதுவுமே காதல வாங்காத அந்த தவளை பார்த்தீங்கன்னா மேலே விளிம்புல போய் உக்காந்துட்டு திரும்பி கூட பார்க்காத கீழே குதிச்சு அதோட வழியை பார்த்து போய்கிட்டே இருக்குதான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டத்தில் இருந்த தவளைகள் முடியாது முடியாது விட்டுன்னு சொல்லும் போது கூட அந்த தவளை வந்து கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் மேலே விளிம்புக்கு போனதுக்கப்புறம் சூப்பர்டா நம்மள ஒருத்தன் வந்து பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு சொல்லி கை கொட்டி அவங்க சிரிக்கும் போது கூட பாராட்டும் போது கூட இந்த தவளை வந்து திரும்பி கூட பார்க்கல. அதோடைய வழியை பார்த்து குதிச்சு போய்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த தவளைக்கு வந்து காது கேட்காது, செவிட்டு தவளை. ஆமாங்க, நம்மள பல ஆமாங்க, நாமளும் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்மளுடைய இலக்கை அடையணும், நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி போகும்போது வந்து நிறைய தடைகள் வரும். நீ ஏன் இதை பண்ற, உனக்கு இதெல்லாம் இதை பத்தி என்ன தெரியும், அதை விட்டுட்டு வேற வழியை பாரு, இதுல வந்து கண்டிப்பா வந்து உன்னால முடியாது, உன்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. அதாவது இப்ப தவளை கூட்டம் பார்த்து இல்லையா, அதே மாதிரி நிறைய பேர் வருவாங்க. ஆனா வந்து உன்னால முடியும் நீ பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. உங்களை வந்து மோட்டிவேட் பண்ண யாருமே வரமாட்டாங்க. உங்களை நீங்க தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். நிறைய இடத்துல வந்து செவிட்டு தவளையா இருந்து பழகிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பா வந்து வாழ்க்கையில ஜெயிக்கலாம். நானும் வந்து செவிட்டு தவளையா இருக்க தான் விரும்புகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வந்து இன்னமுமே மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.